கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய விசுவாசம் எப்படியா இருக்கிறது என்பதை சற்று ஆராய்ந்து பாருங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் விசுவாசமாய் இருக்கிறோமா? அதாவது நாம் விரும்புகிற காரியம் நடக்கவே நடக்காது என்ற சூழ்நிலை வரும்போது கூட என் தேவன் எனக்காக எப்படியாவது செய்வார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? ஒருவேளை இதை கேட்டவுடன் நீங்கள் யோசிக்கலாம், இனி நடக்காது என்று சொல்லும் போது எப்படி விசுவாசம் இருக்கும் என்று. இருக்கும் எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் அதற்கு வேதத்திலிருந்து ஒரு சாட்சியை தான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறார், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை வேண்டிக் கொண்டார். அதே அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறாம் வசனம், உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இந்த வார்த்தை யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் யவீருவும் அவளுடைய குமாரத்தியை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. யவீரு ஆண்டவரை சந்திக்க வரும்போதே அவன் தன்னுடைய பிள்ளையின் பிரச்சனையை எவ்வளவு அழகாய் சொல்லுகிறான் பாருங்கள். ஆண்டவரே, எனக்கு இருக்கிற குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறார், அதாவது இன்றைக்கோ நாளைக்கோ என்று மரணம் அவளை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட நீர் வந்து அவள் மேல் கையை வைப்பீர் என்று சொன்னால் அவள் ஆரோக்கியம் அடைவாள் என்று மிகவும் வேண்டிக் கொண்டானாம். எனக்கு பிரியமான தேவச்சனமே, மரண அவஸ்தைப்படுகிறாள் என்று சொல்லும் போது இப்படிப்பட்ட ஜெபத்தை நம்மால் செய்ய முடியுமா என்றால் கேள்விக்குறிதான். உதாரணத்திற்கு மருத்துவர்கள் பிழைக்க வாய்ப்பில்லை என்று சொன்னதற்கு பின்பு நாம் ஆண்டவரிடத்தில் வந்து ஆண்டவரே அவரை பிழைக்க வையும் என்று சொல்வோமா என்றால் மிகவும் யோசிக்க வேண்டிய காரியம்தான். ஆனால் அந்த தகப்பன் எப்படி செபிக்கிறான் பாருங்கள். அவள் மரண அவஸ்தைப்படுகிறாள், ஆண்டவரே உண்மைதான், ஆனால் நீர் வருவீர் என்று சொன்னால், என் மகள் மேல் கையை வைப்பீர் என்று சொன்னால் அவள் மரண அவஸ்தையிலிருந்து தப்புவதோடு மாத்திரமல்ல, அவள் ஆரோக்கியம் அடைவாள், அவள் முன்பு எப்படி இருந்தாலோ அப்படியாய் மாறி விடுவாள் என்று அவனுடைய விசுவாச அறிக்கையை பாருங்கள். அது மாத்திரமல்ல, அவனுடைய விசுவாசம் எப்படி இருந்ததென்றால் பொறுமையுள்ளதாயிருந்தது. அவனுடைய விசுவாசம் எப்படி உள்ளதென்றால் முறுமுறுக்காததாயிருந்தது. ஏனென்றால் இவன் இதை சொல்லி இப்பொழுது அழைத்து கொண்டு போகிறான், ஆண்டவரும் அவரோடு கூட வருகிறேன் என்று சொல்லி கடந்து போகிறார். வழியில் ஒரு சம்பவம் நடக்கிறது, அது நம் எல்லாருக்கும் நன்றாக தெரிந்ததுதான். அங்கே பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அவள் குணமாகிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம்.
அந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த தகப்பனுடைய உள்ளம் எப்படியா இருந்திருக்கும் பாருங்கள். அங்கே ஒரு தடவை கூட அவன் ஆண்டவரை துரிதப்படுத்தவே இல்லை. ஆண்டவரே, அதுதான் அவள் சுகத்தை பெற்றுக் கொண்டாளே, இப்பொழுது நீர் பேச வேண்டும் என்று என்ன இருக்கிறது? என் பிள்ளை மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாள், தயவு செய்து வாரும் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. அது எதை குறிக்கிறது என்றால் அவ்வளவு விசுவாசம் அவனுக்குள்ளாய் இருந்தது என்பது உண்மை. ஆகவேதான் அவன் பொறுமையாய் இருக்கிறான். விசுவாசம் இல்லை என்றால் பொறுமையாய் இருக்க முடியாது. எனக்கு பிரியமான தேவஜனமே, அந்த விசுவாசம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. அது மாத்திரம் அல்ல, அந்த ஜெப ஆலய தலைவனுடைய வீடுகளில் இருந்த சிலர் வந்து சொல்லுகிறார்கள், உன் பிள்ளை மரித்து போயிற்றென்று. அப்பொழுது கூட அவன் கூச்சலிட்டதாகவோ கூப்பாடு போட்டதாகவோ வேதத்தில் எழுதப்படவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அதாவது இவ்வளவு நேரம் நீ விசுவாசித்துக் கொண்டு இருந்தாய் அல்லவா, இப்பொழுதும் நீ விசுவாசித்துக் கொண்டு இரு என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த விசுவாசம் இன்றைக்கு நமக்குள்ளாய் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். அவனுடைய வீடுகளில் புலம்புகிறவர்கள் இருந்தார்கள், அழுகிறவர்கள் இருந்தார்கள், பிள்ளைக்காக கவலைப்படுகிறவர்கள் இருந்தார்கள். இனி என்ன மாறிடப் போகிறது, பிள்ளை செத்தால் அழ வேண்டும் என்று அழுவதற்கு கூட ஆட்கள் இருந்தார்கள். ஆனாலும் கூட இந்த தகப்பனின் விசுவாசத்தை பாருங்கள். சுற்றி இருக்கிற ஜனங்கள் என் பிள்ளை சாகும் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் விசுவாசம் என் பிள்ளையை வாழ வைக்கும் என்று சொல்லி அவ்வளவு விசுவாசமாய் காணப்பட்டானே. அதே போல அவன் விசுவாசித்தது போலவே நடந்தது. அவன் பிள்ளை வாழ்ந்தது எப்பொழுது தெரியுமா? மரித்து போயிற்று என்று சொல்லப்பட்ட பின்பு கூட இவனுடைய விசுவாசம் அந்த பிள்ளையை பிழைக்க வைத்தது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சுற்றி இருக்கிற கண்கள் உங்களுடைய காரியத்தில், நீங்கள் விசுவாசிக்கிற காரியத்தில் முடிவை பார்க்க வேண்டும் என்று இருக்கலாம். ஆனால் உங்களுடைய விசுவாசம் இந்த யவீருவின் விசுவாசத்தை போல பலம் உள்ளதா இருக்கும் என்று சொன்னால், முடியும் என்று பார்த்தவர்கள் ஒரு அற்புதத்தை பார்ப்பார்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த விசுவாசம் உனக்குள்ளாய் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். விசுவாசித்துக் கொண்டிருந்தீர்கள் உண்மைதான். இனி நடக்காது என்ற பட்சத்தில் உங்கள் விசுவாசத்தை விடுவீர்கள் என்று சொன்னால் அதற்கு பெயர் விசுவாசமே அல்ல. இனி நடக்காது என்று எனக்கு தெரியும், உலகத்தின்படி இது நடக்காது, சயின்டிபிக் படி இது நடக்காது, உண்மைதான். ஆனால் நான் விசுவாசிக்கிற என் தேவனின் படி இது நடக்கும், என் தேவனால் இது நடக்கும் என்று விசுவாசத்தை ஒரு நாளும் விட்டு விடாதிருங்கள். அப்படி இருப்பீர்கள் என்றால் ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். பிள்ளையின் மரணத்தை பார்க்க வந்தவர்கள் பிள்ளை எழுந்திருந்து ஆரோக்கியமானதை பார்த்தார்கள். இன்றைக்கு நீங்கள் இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையின் முடிவை அல்ல, நீங்கள் வாழ்ந்திருப்பதை மற்றவர்கள் பார்ப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.